சனி ராகு இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னா பல்லு கட்டியிருப்பாங்க அவங்க வீட்டுல. பல்லு கட்டியிருந்தாலே அவங்க வீட்டுல சனி ராகு ஏதோ ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஒரு ஜாதத்துல வந்து செவ்வாய் ராகு சனி இந்த காம்பினேஷன் இருந்தாலும் மரணங்கள்.
நிறைய வந்து ஒரு யூடியூப் பதிவுகள் பார்க்குறோம். சனிக்கேது இருந்தா இருந்த சொத்துக்கள்லாம் போயிடும், கைவிட்டு போயிடும்.
சொத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. 28 வருஷத்துக்கு முன்னால ஒருத்தருக்கு சைன் போட்டிருப்பார் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு. 28 வருஷம் கழிச்சு இவர் லோன் போட போவாரு. அப்பதான் வந்து இவருக்கு சைன் போட்டது பெண்டிங்ல கிடக்கும், சிபில்ல வந்து நிற்கும். இவருக்கு குரு செவ்வாய் இருக்கும். குருமங்கள யோகம் யார் ஜாதத்துல இருக்கோ அவங்க கோர்ட்டு கேஸ் ஏறணும். என்னவா ஏறணும்?
அடுத்ததாக இதே மாதிரி நல்லா இருப்பாங்க, சடனா ஒரு விபத்துல மரணம் ஆயிடும். அவங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லியிருப்பாங்க நீண்ட ஆயுள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு. போனார், நல்லா தாங்க வீட்டை விட்டு கிளம்பி போனார், ஆக்சிடென்ட் இறந்துட்டாங்க. இல்ல கொரோனால கொத்து கொத்தா இறந்தாங்களே அதுவா இருக்கட்டும், சுனாமில இறந்ததாக இருக்கட்டும், இல்ல ட்ரெயின்ல ஆக்சிடென்ட்ல போறதா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் என்ன மாதிரி கிரக காம்பினேஷன்?
திடீர் மரணம்.
ஆமா
திடீர் மரணத்துக்கு குருவுடன் இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகணும். அதே லாஜிக். குருங்கிறது ஜாதகர். அப்ப ஜாதகர் பாதியில அபிட் ஆகணும். ஒண்ணு ஜாதகர் குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை அடைந்திருந்தால் அவருக்கு 2 திருமணம், இல்லைன்னா சின்ன வயசுல செத்து போயிடுவார், 2 தான். அப்ப இதே மாதிரி அப்ப அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகுதா அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சனி ராகு சேர்ந்திருந்தா தான் இம்பாக்ட் அடிச்சுக்க முடியும். ஒருத்தர் போய் மோதுறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஸ்லாப்ல மோதுறேன், செல்ஃப்ல மோதுறேன், குனிஞ்சு வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், ஏதோ ஒன்று சொன்னேன் டமால்னு எந்திரிக்க அந்த அடிச்சு அப்படியே அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது, குருவிலாம் பறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா ஆமா
இது எல்லாத்துக்கும் சனி ராகு தான் காரணம். அப்ப வேகமா போற வண்டியில மோதுறது, மேல இருந்து டம்முன்னு கீழே விழுந்துடுறது, இதெல்லாமே வந்து சனி ராகு தான். சனி ராகு இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னா பல்லு கட்டியிருப்பாங்க அவங்க வீட்டுல. பல்லு கட்டியிருந்தாலே அவங்க வீட்டுல சனி ராகு ஏதோ ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப சனி ராகு இருக்கிறது வேலுன்னு பேர் இருக்கும் அவங்க வீட்டுல.
வேலு,
வேலுன்னு பேர் இருக்கும், மணின்னு பேர் இருக்கும், பாண்டின்னு பேர் இருக்கும், ஐயப்பனுடைய பேர்கள் நிறைய இருக்கும். இப்படிலாம் இருந்தால் சனி ராகு இருக்குன்னு அர்த்தம். அப்ப அவங்க வீட்டுல வந்து இம்பேக்ட் ஆகி யாருக்காச்சும் மரணங்கள் நிகழ்றது நடக்கும். ஒரு ஜாதத்துல வந்து செவ்வாய் ராகு சனி இந்த காம்பினேஷன் இருந்தாலும் மரணங்கள், திடீர் மரணங்கள் நிகழுது. ஒரு ஜாதத்துல துர்நிகழ்வுகள் நடக்கணும்னா சனி வந்து வக்ரம் பரிவர்த்தனை செவ்வாய் ராகுவோட இணைவுல இருக்கணும்.
ஓகே.
அப்படி இருந்தா கண்டிப்பா அந்த வீட்டுல ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அது கோச்சார கிரகங்கள் தொடும் பொழுதோ, ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய குரு மேல ராகு போறப்பயோ, ராகு மேல குரு போறப்பயோ ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது.
ம் ம்
ஒண்ணு அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகலாம், இல்லைன்னா அவங்க வீட்டுல அபூபத்து நடக்கலாம், மருத்துவ செலவு வரலாம், ஏதாச்சும் ஒண்ணு நம்ம கையை விட்டாச்சும் போயிடும்.
ஓகே, அந்த மாதிரி விஷயம்.
அப்ப அந்த டயத்துல என்ன சார் பண்றது? கோயிலுக்கு போலாமான்னா போனாலும் அங்க என்ன நடக்க போகுது? ஒண்ணும் நடக்காது, அதே தான் நடக்கும். அப்ப ஜாதகத்துல இருக்கிறது மாறாது.
இப்போ பொதுவாக வந்து அடுத்த இந்த சனிக்கேதுவை பத்தி நம்ம முன்னாடியே பேசணும். நிறைய வந்து ஒரு யூடியூப் பதிவுகள் பார்க்குறோம். சனிக்கேது இருந்தா இருந்த சொத்துக்கள்லாம் போயிடும், கைவிட்டு போயிடும்.
சொத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க.
அதே மாதிரி இப்போ உங்களுடைய பார்வையில நல்லா இருக்கும்போது கையில சொத்து சுகத்தோட இருப்பாங்க, சடனா ஏதோ ஒரு பிரச்சனை வரும், கேஸ் போட்டு ஆண்டி ஆயிடுவாங்க, ஜீரோ ஆயிடும்.
ஒண்ணுமே இல்லாம இருப்பாங்க, சடனா ஏதோ ஒரு சொத்து வந்து பணக்காரன் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி திடீர் சொத்து அமைப்புகளுக்கோ இல்லாட்டி பணம், ஒரு ஜாக்பாட் பணம் எப்படி வேணா வச்சுக்கலாம், இதற்கு ஏதாவது அமைப்புகள் இருக்கு?
கண்டிப்பா இருக்குங்க. அதாவது நீங்க கேட்டது ஃபர்ஸ்ட் கேட்டது சனிக்கு எது சேர்ந்திருந்தா சொத்து, சனிக்கு எதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
அப்படி பதிவுகள் பாக்குறோம்.
சனி என்பது என்னுடைய சமூகத்துக்கும் எனக்கும் உண்டான இடையில இருக்கக்கூடிய அந்த உறவு, அதுதான் சனி. அதனாலதான் அதை வந்து ஜீவனம்னு சொல்றோம். சமூகத்துக்குள்ள நான் ஏன் போறேன்? நான் தனியா கதவு போட்டுட்டு உட்காந்துருக்கலாம் இல்லைங்களா? சமூகத்துக்குள்ள நான் போறது ஜீவித்திருப்பதற்காக தான், என்னுடைய ஜீவனத்தை நான் ஓட்டுவதற்காக தான். அப்ப சொசைட்டி அப்படின்னு வரும்போது சனி எங்க வந்துடுது? அப்ப சனிக்கு எது சேரும்போது சொசைட்டிக்கும் எனக்கும் செட் ஆகாது. சொசைட்டி மேல நான் வந்து புரட்சியான கருத்துக்களை வச்சிருப்பேன், என்னுடைய புரட்சிக்கும் சமூகத்துக்கும் ஒத்து வராது. அப்ப நான் என்ன செய்வேன்னா திடீர்னு ஞானத்தை பத்தி பேசுவேன். எல்லா பேரும் கோயிலுக்கு மொட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பான், நான் ஞான சிந்தனைகள் பேசியிருப்பேன். அப்ப வள்ளலார் பாடினது மாதிரி கொட்டோடை முளக்கோடை வாழ்கின்றீர்கள் எல்லாரும் சொல்லிட்டு பெட்டி பணப்பெட்டியை வைத்திருக்கிறீர்கள், வயிற்று பெட்டியை நிரப்புகிறீர்கள், பசியோட வந்தால் பார்க்கவும் நெறின்னு சொல்றாரு. அப்ப சமூகத்துக்கும் அவருக்கும் டோட்டலி டிஃப்ரெண்ட் ஆகுது. அப்ப அவர் புதிய கருத்துக்கள் சொல்றாரே தவிர, ஆனா அது தப்பு இல்லை. அதை பாமரனும் வந்து ஐயா சொல்றது சரின்னு சொல்லுவான், ஆனா அந்த வாழ்க்கை முறைக்கு அவனால கொண்டு வர முடியாது. ஆனா அந்த வாழ்க்கை முறை கொண்டு வராதே இவன் வாழ்ந்து காட்டுவான். அது சனிக்கேது. அப்ப இவங்களுக்கு சொத்தெல்லாம் போகாது. சொத்து மேல ஆசை இல்லாதவனுக்கு சொத்து போனா என்ன, சொத்து போக என்ன? அப்ப சனிக்கும் சொத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஒரு மனிதனுக்கு சொத்து கைவிட்டு படக்குன்னு போகணும்னா 2-3 விஷயங்கள் தான் இருக்கு. ஒரு ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா, குருவுக்கு 1 5 7 9 செவ்வாய் இருந்தா, குரு செவ்வாய் 1 இருந்தாலும் சரி, குருவுக்கு 5ல இருந்தாலும் சரி, 7ல இருந்தாலும் சரி, 9ல இருந்தாலும் சரி, திடீர்னு வழக்குகள் மூலமா இவருக்கு ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்துகள் கொண்டு வந்து விட்டுருவாரு. இவர் யாருக்காச்சும் உதவி இருப்பார். 28 வருஷத்துக்கு முன்னால ஒருத்தருக்கு சைன் போட்டிருப்பார் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு. 28 வருஷம் கழிச்சு இவர் லோன் போட போவாரு. அப்பதான் வந்து இவருக்கு சைன் போட்டது பெண்டிங்ல கிடக்கும், சிவில்ல வந்து நிற்கும். இவருக்கு குரு செவ்வாய் இருக்கும். அப்ப எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு உதவ போனது பிற்காலத்துல நம்ம நல்லா வளர்ந்து வரும்போது படக்குன்னு நம்ம மூஞ்சில வந்து கை வைக்கும், வச்சு எல்லா வளர்ச்சியும் கெடுத்து விட்டு எல்லாத்தையும் பிடிக்கிட்டு போயிடும். அது ஒண்ணு. இந்த குரு செவ்வாய் ஒண்ணு. ஒரு ஜாதத்துல செவ்வாய் வக்கரம் பரிவர்த்தனை நடந்தால் நம்பிக்கை துரோகங்களால் பணத்தை இழக்கிறது. அதுக்கப்புறமா வந்து சொத்துக்கள் நீங்க சொன்னீங்க. ஒரு ஜாதத்துல புதன் வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்பு அடைஞ்சிருந்தா அவர் சொத்தெல்லாம் வாங்குவார், வாங்குறப்பெல்லாம் ஒண்ணுமே செய்யாது. கரெக்டா இவருக்கு கெட்ட நேரம் ஆரம்பிக்கும் இல்லைங்களா, அந்த டயத்துல இவருக்கு இப்போ ஒரு சொத்து வந்து 70 லட்ச ரூபாய்க்கு வச்சிருக்காரு. இவருக்கு வந்து அந்த சொத்து இருக்கிறதே தெரியாது, வச்சிருப்பாரு ஒரு ஓரமா. இவர் தொழில திடீர்னு ஏதாச்சும் ஒரு கடன் வாங்கி பணம் போடுவார், இல்லைன்னா ஏதாச்சும் ஒருத்தனுக்கு ஹெல்ப் பண்றேன்ற பேர்ல இங்க இருந்து எக்ஸ்போர்ட் அனுப்புவார். கரெக்டா அங்க போய் லாக் ஆகி அங்கிருந்து நோட்டீஸ் வரும், 70 லட்ச ரூபா பணம் கட்டினா தான் ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. இவர் எல்லாத்தையும் யோசிச்சு போவார். இந்த இடம் தான் கடைசியாக அந்த ஞாபகத்துக்கு வரும். அந்த இடத்தை வித்தா தான் பிரச்சனை முடியும். அப்போ ஒரு ஜாதகத்தில் புதன் வக்ரமோ புதன் பரிவர்த்தனை புதன் விளிம்போ இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையை போய் பாருங்க. அவங்க கரெக்டா அவங்க ஒரு லேண்டை கரெக்டா வித்து தான் அந்த பிரச்சனையை முடிச்சிருப்பாங்க.
ஓகே.
அதே மாதிரி என்ன செய்வாங்கன்னா, ஒரு லேண்டை விற்கிறதுக்கு டோக்கன் போடுவாங்க. ஒரு 20 லட்ச ரூபா டோக்கன் வாங்குவாங்க, இல்லைன்னா ஒரு 2 லட்ச ரூபா டோக்கன் வாங்க. லேண்டை பொறுத்து இருக்குது.
வாங்கிட்டு இவர் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்காக இவர் அந்த 2 லட்ச ரூபாய் கொண்டு போய் டோக்கன் போட்டுருவார். ஒரு மிஷின் ஆர்டர் போட்டிருப்பாரு, 1 கோடி ரூபா அந்த மிஷின் இருக்கும், 20 லட்ச ரூபா டோக்கன் போட்டிருப்பாரு. அப்ப இவன் மீதி பணம் கொடுக்கணும்ல, கொடுத்தா தானே இதை கொடுக்க முடியாங்க.
ஆமா ஆமா.
அவன் என்ன செய்வானா, நிம்மதி இல்லாம ஆக்கிடுவான் நம்மள. மிஷின் ரெடி ஆயிடுச்சு, எப்போ வாங்க போறேன், அந்த 20 லட்ச ரூபா நான் ஆட்டை எடுத்துக்குவேன், இன்னும் 40 நாள் தான் உனக்கு டைம் மெசேஜ் அனுப்புவான். இவன்ட்ட நம்ம போய் கேட்டோம்னா எனக்கு காசு ரிட்டர்ன் கொடுத்துருங்க, எனக்கு இடம் வேணாம், எனக்கு பிரச்சனையா இருக்கு சார்னுவான்.
ம்.
இந்த மாதிரி கிரிட்டிக்கலா போய் மாட்டிக்கிட்டு இதுக்காக இன்னொரு இடத்த வித்து முடிக்கிறதுன்னு ஒண்ணு இல்லை. இந்த மாதிரி விஷயங்களும் புதன் வக்ரம், புதன் விளிம்பு, புதன் பரிவர்த்தனை தான். அப்போ ஒரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு அடைஞ்சாலே பஞ்சாயத்து. அப்போ ஒரு ஜாதகத்துல chandran வந்து பரிவர்த்தனையோ அல்லது விளிம்போ இருக்கும், chandran வக்ரமாகாது.
ஆமா.
அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வீடை ஒத்து முடிப்பாங்க. அப்ப ஒரு கிரகம் வக்ரமா பரிவர்த்தனை அடைஞ்சுன்னா அந்த பஞ்சாயத்து ஆரம்பிச்சுன்னு அர்த்தம். அப்ப நம்ம எதை செய்ய போறோம்? ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வக்ரமா இருக்கு, அவர் வாழ்க்கையில போய் கேட்டீங்கன்னா யாருக்காச்சும் ஒருத்தருக்கு பணத்தை வாங்கி கொடுத்துருப்பாரு,
ம்.
இல்லைன்னா வாங்கி வச்சிருப்பாரு. எனக்கு ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு ஒரு ப்ராஜெக்ட் இருந்திருக்கும், வாங்கி வச்சிருப்பேன், அந்த ப்ராஜெக்ட்ல வந்து முடிஞ்சிருக்கும், இல்லைன்னா அந்த ப்ராஜெக்ட்ல இருந்து எனக்கு ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. அந்த 5 லட்ச ரூபாய் நான் என்ன பண்ணுவேன்னா திருப்பி ரீபே பண்ணலாம்னு வச்சிருப்பேன். அப்போதைக்கு எங்க மாமா பையன் என்ன கேட்பான், ஒரு 5 லட்ச ரூபா இருந்தா கொடுமாமா, ஒரு சின்ன வேலை நான் இன்னும் ஒரு 2 மாசத்துல கொடுத்துட்றேன் அப்படின்றப்ப நம்மளுக்கு வந்து இல்லைன்னு சொல்லுவோம். அப்புறம் வீட்டுல பொண்டாட்டிட்டு பேசுவோம், பாவமா இல்லையா, கஷ்டத்துக்கு உதவணும் இல்லையா அப்படின்னு நம்மளாவே நம்மளுக்குள்ள பதில் சொல்லிட்டு அப்புறமா என்கிட்ட ஒருத்தர் கொடுத்தாரு வச்சிருக்கிறேன், எனக்கு கொடுத்துருவியா, நம்பிக்கையா கொடுத்துருவியான்னு கேட்டு கொடுப்போம். அவன் பேசுற வரைக்கும் நல்லா பேசுவான், அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவான். அப்போ அதுக்கு வட்டியும் சேர்த்து அசலையும் சேர்த்து நம்ம கட்டுவோம். இதெல்லாம் வந்து சுக்கிரன் வக்ரம், சுக்கிரன் பரிவர்த்தனை, சுக்கிரன் விளிம்பு. அப்ப சுக்கிரன் இதெல்லாம் இருந்துச்சுன்னா எவன் நம்பியும் பணம் கொடுக்கக்கூடாது. உங்க காசை கூட கொடுத்துடலாம், போனா போயிட்டு போகணும், அடுத்தவன் காசை வாங்கி வச்ச காசை கொடுத்தா போயிடும்.
ம்.
அப்ப எந்த கிரகத்தை நம்ம இப்ப நான் உங்களுக்கு இவ்வளவு நேரம் பேசுனதுல நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம என்ன சப்ஜெக்ட் பேசுறோம், அதுக்கு என்ன கிரகம் இருக்கு, அவ்வளவுதான்.
கரெக்ட்.
இப்போ ஜோசிங்கிறதே அதான். இது வந்து ஒரு லாங்குவேஜுங்க. அப்ப கேட் அப்படின்னா நம்ம எதை பத்தி, பூனை பத்தி பேச போறோம், டாக்னா நாயை பத்தி பேச போறோம், எப்படி லாங்குவேஜோ அது மாதிரி இங்க சுக்கிரனா பணத்தை பத்தி பேச போறோம், குருனா பர்சனல் லைஃபை பத்தி பேச போறோம், சனினா வேலையை பத்தி பேச போறோம், சூரியனா தந்தையை பத்தி பேச போறோம், இவ்வளவுதான். அப்ப நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஃபுல்லா பிரிச்சு எடுத்தீங்கன்னா ஒரு 15 ஐட்டத்துக்கு மேல கிடையாது.
கண்டிப்பா.
இந்த 15 ஐட்டத்தையும் கொண்டு போய் ஜோசியத்தை ஒட்ட வைக்கணும். அப்ப வெறும் 15 ஐட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க இவ்வளவு கதை சொல்லுவீங்களா அப்படின்னா 700 கோடி பேத்துக்கு 15 ஐட்டம் தானே.
ஆமா.
700 கோடி பேத்துக்கு இதே கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்றோம். அப்ப ABCD அப்படிங்கிறது குறிப்பிட்ட எழுத்து தான். பெரிய பெரிய புக்கெல்லாம் எழுதுறதெல்லாம் அவன் பெரிய புக் எழுதுற வேணா 500 லிட்டர் போட்டு எழுதுறான், அவனும் 24 லிட்டர் போட்டு தானே எழுதுறான். அப்ப லெட்டர் கம்மி தான், அதை காம்பினேஷன்ல மாத்தி மாத்தி போடுறப்ப புது புது அர்த்தங்கள் வந்துகிட்டே இருக்கிறது போல கிரகங்களை மாத்தி மாத்தி போடுறப்ப புது புது வாழ்க்கைகள் வந்துகிட்டே இருக்கும்.
ம் ம்.
அப்ப ஒரு ஜாத்தை பாக்குறோம், குருவும் சந்திரனும் சேர்ந்துருக்குது. குரு சந்திரனும் 1 4 கேந்திரத்துல இருந்தா கஜகேசரி யோகம்னு சொல்லி உங்கள்கிட்ட பேசுவாங்க.
ஆமா.
அப்ப குரு சந்திரன் சேர்ந்தா என்ன நடக்கும் அப்படின்னா அசிங்கப்பட்டு துன்பப்பட்டு அவமானப்பட்டு வேதனைப்பட்டுன்னு சொல்லி ஒரு படத்துல சொல்ற மாதிரி கேவலப்படணும் குருச்சந்திரன் இணைவு வந்தா.
குரு chandran. ம். ம் அப்படியா?
அப்ப குருச்சந்திரன் இணைவு வந்தா கேவலங்கள், தன்னம்பிக்கை இல்லாத தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அப்போ ஒரு கிரகம் இன்னொரு கிரகம் சேர்றப்ப அது யோகம்னு ஜோசியம் சொல்லுது. யோகம்னு உடனே நம்ம ஆளு என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா அதிர்ஷ்டம்னு நினைக்கிறாங்க. அதிர்ஷ்டம் கிடையாது, யோகம் என்பது இணைவுன்னு அர்த்தம். அப்போ ஒரு கிரகம் இன்னொரு கிரகம் இணையிறப்ப நிறைய காம்பினேஷனை கொடுத்துட்டே இருக்கும். அப்ப நீங்க கேட்டது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது யோகம்ங்கிறதும் ஒன்னா இருந்துச்சு அப்படின்னா அந்த கேள்வி மாத்திக்கணும். நீங்க யோகம்ங்கிறது இரண்டு கிரகங்கள் சேர்ந்தது, இது வந்து நல்லது நடக்கும். குரு செவ்வாய் யோகம், குரு மங்கள யோகம்.
குருமங்கள.
குருமங்கள யோகம் எவன் வச்சிருந்தாலும் சரிங்க, அவன் கோர்ட்டு கேஸ் ஏறாம இருக்கவே வாழ்க்கையில வரவே முடியாது. குருமங்கள யோகம் யார் ஜாதகத்துல இருக்கோ அவங்க கோர்ட்டு கேஸ் ஏறணும். என்னவா ஏறணும்? ஒண்ணு நான் லாயரா படிச்சிடணும். லாயர் படிச்சவங்க எல்லாருக்கும் குருமங்கள யோகம் இருக்கும்.
ம்.
இது வந்து நான் லாயர் ஜாதத்தை பார்க்கவே இல்லை. நீங்க எந்த உலகத்துல எந்த லாயர் படிச்சிருந்தாலும் சரிங்க, அவர் ஜாதகத்தை படுத்தாலும் சரி, அவங்க பொண்டாட்டி ஜாதகத்தை எடுத்தாலும் சரி, அவங்க புள்ள ஜாதகத்தை எடுத்தாலும் சரி, குரு செவ்வாய் சேராம இருக்காது.
ஓ! அது அவருக்கு மட்டும் இல்ல, ஃபேமிலிக்கும் சேர்த்து.
ஆமா, அதனாலதானே அவங்க அந்த குடும்பத்துல இருந்து பிறக்கிறாங்க. ஒரு லாயர் குடும்பத்துல பிறந்த ஒரு குழந்தைக்கு கூட குரு செவ்வாய் இணைவு இருக்கும். இதை இந்த நான் நூல்ல நான் அடிச்சு தானே சொல்றேன், இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, அவ்வளவுதான்.
பிராக்டிகல் நாலேட்ஜ் உங்களுக்கு அதான் நெறைய ஜாதகங்கள் பார்த்ததுனால.
எனக்கு இதுதானே வேலை, இதே வேலை அப்படின்னு சொல்றேன். உடனே குரு செவ்வாய் இணைவு இல்லைன்னு யாராச்சும் ஒருத்தவங்க எடுத்துட்டு வந்து காட்டினாங்கன்னா இருக்கிறதுக்கு நான் ப்ரூஃப் சொல்லுவேன். அந்த ஜாதகத்துல இருக்கும், அவருக்கு தெரியாம இருக்கலாம் எப்படி இணைஞ்சிருக்குன்னு. என்னுடைய வீடியோக்கள், பழைய வீடியோக்கள் நம்ம வீடியோல பார்த்தோம்னா இணைவுங்கிறது என்னன்றதை நான் சொல்லியிருப்பேன்.
கண்டிப்பா.
அப்ப அதை பார்த்துக்கணும். அப்ப ஒரு ஜாதகத்தில் குரு செவ்வாய் சேர்ந்திருந்தா தான் அவர் வந்து இந்த வேலையை செய்ய முடியும். இல்ல நான் வந்து வக்கீலா இல்லை அப்படின்னா என்ன கோர்ட்டு கேஸுக்கு ஏற்றி இறக்கிறோம்.
ம், ம், ம்.
சார் கோர்ட்டு கேஸ் எல்லாம் போற அளவுக்கு நான் எதுவும் செய்யல அப்படின்னா டிவோர்ஸ் வரைக்கும் கோர்ட்டு கேஸுக்கு கூட்டு போயிடும். டிவோர்ஸ் ஆகக்கூடிய எந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் குரு செவ்வாய் இணைவு இருக்கும்.
ஓகே.
அப்ப குரு செவ்வாய் என்பது கோர்ட்டுக்கு போயிட்டு வரணும், அவ்வளவுதான். கோர்ட்டுக்கு டீ ஆச்சு விற்க போயிட்டு வரணுன்றதான். ஓகேங்களா?
ஏதோ ஒரு விதத்துல நம்ம அந்த கோர்ட்டுக்கு போய் அந்த
கோர்ட்டுக்கு போயிட்டு வரணும், பஞ்சாயத்துக்கு போயிட்டு வரணும், வழக்காடு மன்றத்துக்கு போயிட்டு வரணும் குரு செவ்வாய் இருந்தா.
ம்.
அப்ப இது மாதிரி கிரக காம்பினேஷன்கள் பேர் யோகம். நீங்க
இப்போ சில பேர் சொல்றாங்களே சார், செவ்வாய்க்கு ஏதோ சேர்ந்திருந்தா மாங்கல்ய தோஷம். அந்த பெண் கழுத்துல வந்து
இல்ல இல்ல செவ்வாய் கேது சேர்ந்திருந்தா கண்டிப்பா நம்மளும் தான் சொல்றோம். செவ்வாயுடன் ராகு கேது சேர்ந்திருந்தா மாங்கல்ய தோஷம்ன்ற வார்த்தை தேவையில்லை. அது அது
அதாவது அந்த பெண்ணுக்கு மாங்கல்யம் நிலைக்காதுங்கிற மாரி சொல்றாங்க.
திருமண வாழ்க்கை சிக்கலா இருக்கும். அது மாங்கல்யம் அப்படின்னு சொல்றப்ப அது ஏதோ ஒரு சூப்பர் லேட்டிவா போட்டு ஒரு ஒரு இந்த பட்டக்கட்டெல்லாம் அடிச்சுட்டு ஒரு பூச்சாண்டி மாதிரி அப்படிலாம் இல்லை.
பயமா இருக்கிற மாதிரி இருக்கும்.
கல்யாண வாழ்க்கையில கொஞ்சம் சிக்கல் இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
ஓகே.
செவ்வாயும் கேதுவும் சேர்ந்தா, செவ்வாய் ராகு சேர்ந்திருந்தா நடக்கத்தான் செய்யும்.
ம்.
எந்த கிரகத்தோட ராகு கேது சேர்ந்தாலும் நடக்கும்.
ஓகே.
அப்ப இது காம்பினேஷன் தான், இது பேர் யோகம்னு சொல்றாங்க.
ஓகே.
நீங்க கேட்டது அதிர்ஷ்டம். திடீர்னு ஒரு லைஃபுக்குள்ள படக்குன்னு ஜாக்பாட் அடிக்கிறது.
ஆமா, ஆமா.
ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு நான் சொன்னது அதே தான். ஒரு ஜாதகத்தை திறந்த உடனே 2-3க்கு மேல வக்கர கிரகங்கள் பார்த்துட்டா, 2-3 கிரகங்களுக்கு மேல சந்தி கிரகங்கள் பார்த்துட்டா, 2-3 கிரகங்களுக்கு மேல பரிவர்த்தனை கிரகங்கள் பார்த்துட்டா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுதுன்னு அர்த்தம். எப்ப வேணாலும் அடிக்கலாம், திடீர்னு அடிக்கலாம்,
அது சொன்னா எந்த மாரி சொல்லுவீங்க? பணத்த தாண்டி வேற ஏதாவது?
என்னமோ ஒண்ணுங்க. பணம் தான், பணம் இல்லைன்னா ஹாப்பி லைஃப், நம்ம நினைச்ச மாதிரி வாழ்றது, நினைச்ச மாதிரி வாழ்றதுக்கு இங்க சோர்ஸ் ஏதோ ஒண்ணு.
பணம், சொத்து. ஓகே. ஓகே. அப்படி.
ஓகேங்களா? நான் ஒரு ஆளுக்கு பினாமியா கூட இருந்துட்டு போறேன், சந்தோஷமா இருப்பேன்ல, அவங்க சொத்தை என்ஜாய் பண்ணணும்.
ஆமா. அவங்க சொத்த என்ஜாய்.
என்ஜாய் பண்றதுக்கான சோர்ஸ் வந்து கிடைக்கும். அது வந்து வேலை மூலமா கிடைக்கலாம், நிறைய பேருக்கு தொழில் மூலமாவே கிடைக்கும். இந்த லாட்டரி, ஜாக்பாட்டு, ஒரு லேண்ட் வித்து காசு வரதெல்லாம் வந்து அது யூஸ் இல்லாதது.
ஆமா. ஆமாம். கமிஷன். ஓகே.
என்னுடைய தொழிலே ஜாக்பாட்டா மாறும்.
எனக்கு மாதம் வந்து ஒரு 20 லட்ச ரூபா வரணும், 30 லட்ச ரூபா வரணும், சாதாரண வேலைக்கு நான் சொல்றது. கொஞ்சம் நல்ல குரோத் ஆகணும், 20 கோடி வரணும், 30 கோடி வரணும் மாசமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சோர்ஸ் சிலருக்கு ஓப்பன் ஆகும் லைஃப். அந்த லைஃப் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா அவங்க லைஃப் அப்படியே கட கட கடன்னு மேலே போகும். அது மாதிரி ஆளு தான் ரொம்ப கான்ஃபிடண்டா பேசக்கூடிய ஆளுங்க. இந்த ஜாக்பாட் அடிச்சா, லாட்டரி அடிச்சால்ட்டு கான்ஃபிடண்டா பேச மாட்டான்.
<laughs>
ஓகேங்களா? நான் சொல்றது லைஃப்ல டெய்லி வரும் அவங்களுக்கு பணம். எப்படி வந்துச்சுன்னா அவங்களால சொல்ல முடியாது, புரிஞ்சுக்க முடியாது. நான் அடிக்கடி கேட்பேன், டாட்டா இருக்கார் இல்லைங்களா, அவர் இப்போ இல்லை, இருந்தார் இல்லைங்களா, அவருடைய கம்பெனியில ப்ராஃபிட் வருது இல்லைங்களா, அந்த ப்ராஃபிட் வர்றதுக்கான ஐடியா யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா டாட்டா கிட்ட இருக்காது. அந்த கம்பெனில யாரோ ஒரு சிஇஓவோ ஏதோ ஒரு ஆள்கிட்ட இருக்கும்.
வேற
அந்த சிஇஓ போய் தனியாக கம்பெனி வச்சாருன்னா அவருக்கு காசு வராது.
ம்.
சரிங்களா?
உண்மை.
ஒரு மளிகை கடை வச்சிருக்காரு. அந்த மளிகை கடையில இவர் ஓனர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு ஓரமா உட்காந்துட்டு சிசிடிவி கேமரா பாக்குறாரு, கீழே கேம் விளாண்டே இருக்கிறாரு, காசு வந்துட்டே இருக்குது.
ம்.
எல்லாத்தையும் ஒரு மேனேஜர் பாக்குறான். ஒரு 6 மாசமா 6 வருஷம் கழிச்சு மேனேஜர் வந்து என்ன நினைப்பான், நம்ம தான் அந்த கம்பெனிக்கு ஓனர் மாதிரி நடக்கிறோம், நம்ம தான் ஐடியா பண்றோம், அந்த கம்பெனி முன்னேறிட்டே போகுதுன்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்வாருன்னா ஆப்போசிட்ல ஒரு கடை போடுவார். கடை போட்டு ஒருத்தன் வரமாட்டாங்க.
உண்மை.
இந்த ஆளு வந்து கடைசி என்ன செய்வாரு, இருக்கிறத வச்சு ஓட்டுறான்னு சொல்லி அங்க வேலை பார்த்து இருந்தவன தூக்கி கல்லாப்பட்டில் உட்கார வச்சிருவாரு. அப்பயும் என்ன ஆகும் இந்த ஆளுக்கு?
வண்டி ஓடிட்டு தான் இருக்கும்.
காரணம் என்னன்னா அவனுக்கு விதி. ஓகேங்களா? விதி இருக்கிறவனுக்கு நீங்க எந்த பக்கம் கேட்டு போட்டாலும் காசு வரும். அப்ப நான் சொல்றது இந்த மாதிரி வக்ர பரிவர்த்தனை கிரகங்கள்லாம் நிறைய ஒரு ஜாதகத்துல இருந்துச்சுன்னா அவனை எந்த பக்கம் தாழ் போட்டாலும் பிச்சுக்கிட்டு அடிக்கும் காசு. ஒண்ணுமே இல்லாதவன் வந்து என்னுடைய நாலேஜ் தான் அது நடக்குதுன்னு நினைக்கிறவனுக்கு ஒண்ணுமே இல்லை. எத்தனை பேர் அந்த கம்பெனி விட்டு வேலையை விட்டு போனாலும் எல்லா எம்ப்ளாயிஸும் ஸ்ட்ரைக் அடிச்சாலும் ஸ்ட்ரைக்கெல்லாம் வாஷ் அவுட் பண்ணிட்டு இன்னொரு 15 பேரை போட்டு வண்டி ஓடும். இதுதான் வந்து அந்த அந்த பொசிஷன், அந்த ஜாதகம். அந்த ஜாதகம் பவர்ஃபுல்லா இருக்கும்போது எதுவுமே தடுக்க முடியாது. நான் சொல்றது அதிர்ஷ்டம்ங்கிறது இதுதான் அதிர்ஷ்டம். அப்போ ஒருத்தனுடைய தொழிலே அதிர்ஷ்டம் ஆயிடுறது. அவனுடைய அடுத்த ஜென்ரேஷன் என்ன ஆயிரும் மேலே. எங்க தாத்தா கண்டுபிடிச்ச கோரா மெத்தட் அப்படிங்கக்கூடிய விதி உலகத்திலேயே எந்த ஜோசிய மெத்தட்லையும் கிடையாது. யூனிக்கா அவர் எங்க இருந்து கண்டுபிடிச்சாருன்னு அவருக்கும் தெரியலங்கிற.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.